கத்திரி வெயில் நாளை தொடங்கும் நிலையில் தமிழ்நாட்டில் பல இடங்களில் நூறு டிகிரியை தாண்டி வெயில் கொளுத்துகிறது. கோடை வெயில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பல்வேறு மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கிறது. கத்திரி வெயில் நாளை தொடங்கவுள்ள நிலையில் அதற்கு முன்னதாகவே வெயில் கடந்த சில ஆண்டுகளை விட தற்போது அதிகமாக உள்ளது. குறிப்பாக பகல் நேரங்களில் சாலைகளில் நடக்க முடியாமலும் ஊர்திகளில் செல்ல முடியாத நிலையும் உள்ளது. காற்றில் வெப்பம் அதிகமாக இருப்பதால் பெரும்பாலான மக்கள் வீடுகளில் முடங்கியுள்ளனர். ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் உட்பட பத்தொன்பது மாவட்டங்களுக்கு ஏற்கனவே ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இன்று கோவை, திண்டுக்கல், தேனி, மதுரை உட்பட ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நேற்று அதிகபட்சமாக கரூரில் நூற்று பன்னிரண்டு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கரூரில் நேற்று அதிகபட்சமாக நூற்று பன்னிரண்டு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதேபோல் ஈரோட்டில் நூற்று பதினோரு டிகிரியும் வேலூரில் நூற்று பத்து டிகிரியும் வெயில் பதிவாகியுள்ளது. திருத்தணி, திருச்சியில் நூற்று ஒன்பது டிகிரியும், சேலம், தருமபுரியில் நூற்று எட்டு டிகிரியும், திருப்பத்தூர், தஞ்சாவூர், நாமக்கல், மதுரை, சென்னை ஆகிய இடங்களில் நூற்று ஆறு டிகிரி என பதினேழு இடங்களில் நூறு டிகிரிக்கு மேல் வெயில் பதிவானது. தமிழக உள் மாவட்டங்களில் ஆறாம் தேதி வரை இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கும். தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அநேக இடங்களில் வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு நடுவம் எச்சரித்துள்ளது. இதற்கிடையே திருப்பத்தூர், ஈரோடு, நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்துள்ளது.